பகண்டை அருகே கறிக்கடை வியாபாரியின் வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் 40 சவரன் தங்க நகை, 1 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் 40,000 ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பகண்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்டது பெரிய கொள்ளியூர் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள தக்கா பகுதிகளில் வசித்து வருபவர் ஜாகிர் ஹுசேன். கறிக்கடை வியாபாரியான இவர் நேற்று தனது மனைவி மற்றும் குடும்பத்தாருடன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வீட்டின் பின்பக்க மரக்கதவை திறந்து உள்ளே வந்த மர்ம நபர்கள் வீட்டில் ஒரு அறையில் இருந்த பீரோவை திறந்து அதில் இருந்த 40 சவரன் தங்க நகைகள், 1 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் 40,000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பின்னர் நள்ளிரவு 1 மணியளவில் இயற்கை உபாதையை கழிக்க கண் விழித்து பார்த்தபொழுது பீரோ திறந்திருந்ததும் அதிலிருந்து பொருட்கள் கலைந்திருப்பதும் கண்டு அதிர்ச்சி அடைந்த ஜாகிர் ஹுசேன் உடனடியாக சம்பவம் குறித்து பகண்டை கூட்டுசாலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பெயரில் அங்கு வந்த போலீசார் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அந்த பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.